நண்பர்களுக்கு வணக்கம். நமக்கு வேண்டப்பட்ட ஒரு அண்ணா ஒரு டவுட்டு கேட்டார். அதாவது இந்த எலக்ட்ரானிக் ஓவர் கரண்ட் ரிலேயில் முன்னால் வந்து த்ரீ டு தேர்ட்டி ஃபைவ் வரும், zero to six point five வரும், ஃபைவ் டு செவன்ட்டி வரும். எழுபது ஆம்பியருக்கு மேலே போட்டால் ஸ்டார்ட் ஆகி நீ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆம்பியர் இப்போ ஒரு ஒன் ஒன் ஃபிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் ஹெச்பி ஸ்டார்ட் மோட்டர் இது எப்படி யூஸ் பண்ணணும்னு. நார்மலாக ஸ்டார்ட் ஸ்டார்டரில் மெயின் கான்டாக்ட்லையும் டெல்டா கான்டாக்ட்லையும் ஏதாவது மெயின் கான்டாக்டில் மட்டும் நம்ம எலக்ட்ரானிக் ஓவர் கரண்ட் ரிலே போடுவோம். அப்போ இதில் இப்போ நூறு ஆம் நூற்றம்பது ஆம்பியர் எடுக்குன்னா இதில் ஒரு எழுபத்தஞ்சு டு எண்பது ஆம்பியர் எடுக்கும். அப்போ எண்பது ஆம்பியர் எடுக்குன்னா டபுள் பண்ணிக்கிடும், நூற்றம்பது ஆம்பியர் எடுக்குதுன்னு நம்ம இது பண்ணிக்கிட்டோம். இல்லை மொத்தமாக நம்ம யூஸ் பண்ண இடத்துல இந்த மாதிரி ஒரு சிடி காயில் எடுத்துக்கிடணும். ஒரு சிடி காயில் போட்டிருக்கேன். டூ பேஸுக்கும் என்ன போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு பேஸுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு லோடு வந்து காயில் லோட் ஆகுறது ஏதாவது ஒரு ரெண்டு பேஸில் லோட் ஆகும். அதனால தான் நம்ம மூணுக்கு சிடி போடுறது கிடையாது, ரெண்டு எண்ணத்தில் மட்டும் நம்ம இழுப்போம். ஏதாவது ஒரு காயில் லோடம்னா அந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பேஸ் லோட் ஆகும், அப்போ இதாயிரும். இப்போ இதில் வந்து ஒரு four hundred for five C T coil போட்டிருக்கேன். அதாவது இந்த இன்ஃபிளிக் லோடு ஒரு நானூறு ஆம்பியர் எடுத்தால் இந்த செகண்டரி லோடி ஒரு அஞ்சு ஆம்ஸ் ரொட்டேட் ஆகும். நம்ம இது ஒரு point five to six amps வச்சுருக்கோம். இப்போ இதில் அஞ்சு ஆம்ஸ் செட்டிங் வச்சோன்னா இதில் நானூறு போச்சுன்னா மட்டும்தான் இது ட்ரிப் ஆகும். அதாவது இதில் ஃபைவ் ஆம்ஸ் செட்டிங்குன்னா இதிலோடி நானூறு ஆம்ஸ் போகுதுங்கிறது தான் இதோட செட்டிங். அவங்க தெரியாதவங்க கேட்டாங்க. ரெண்டு சிடி காயில் நம்ம எனக்கு போட்டிருக்கோம், சென்ஸ் பண்ணதுக்கு போட்டிருக்கோம். இதோட நம்ம ஒரு ஷார்ட் அல்ட்டா கூட இப்போ இதில் ஒரு ஷார்ட் அல்ட்டா போடுறோம். இந்த இந்த இவ்வளோ பெரிய இதில் ஒரு நானூறு ஆம்பியர் போனால் வரை இது சென்ஸ் பண்ணும். இல்லை இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டரை ஆம்பியர் நம்ம இந்த எலக்ட்ரானிக் ஓவர் கரண்ட் செட்டிங்கில் வச்சோம்னா இதில் இந்த சிடி வந்து எவ்வளோ வரும், ரெண்டரைனா இருநூறு ஆம்பியர் எடுத்தாச்சுன்னா ரெண்டரை வச்சாச்சுன்னா இருநூறு ஆம்பியருக்கு சமம். என்ன பார்த்தீங்கன்னா அந்த இருநூறு சிடி வந்து இந்த சிடி காயிலோட மறு எண்டு நான் எங்கே கொடுத்துருக்கேன், இந்த சிடிலோடு எடுத்துருக்கேன். அதாவது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஆம்பியராக நம்ம வந்து அஞ்சு ஆம்பியராக என்ன பண்ணுறோம், டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக என்ன பண்ணுறோம், சிடி காயில் மூலமாக குறைக்கிறோம். அவ்வளோதான் அதில் வித்தியாசம். இங்கே நானூறு போச்சுன்னா இதில் அஞ்சு ஆம்ஸ் எடுக்கும். இது வந்து இதுதான் இதோட விஷயம். இது வந்து இதை போட்டுட்டு நீங்கள் ஒரு ஆம்பியர் வச்சிங்கன்னா எவ்வளோ வரும், நானூறு பார் ஃபைவ், அப்போ எண்ணு அஞ்சு நாற்பது. இதில் ஒன்று ஆம்பியர் வச்சா எண்பது ஆம்பியர் செட்டிங். இதே இது நீங்கள் இருநூறு பார் ஃபைவ் வச்சிங்கன்னா எவ்வளோ வரும், ஒரு ஆம்பியர் ஒன்று வச்சிங்கன்னா நாற்பது ஆம்பியர். இது நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் வச்சுருக்கோம். ஃபோர் ஹண்ட்ரட் ஃபார் ஃபைவ் அஞ்சால் டிவைட் பண்ணதில் ஒரு ஆம்பியர் ஒரு ஆம்பியர் எடுக்கணும்னா இங்கே எண்பது ஆம்பியர் இந்த இதிலோடி ப்ரைமரிலோடி போகணும். இதுதான் நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு வரை செட் பண்ணிக்கலாம். சின்ன மினியரில் யூஎஸ்ஆர் இருக்கிறவங்க இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் சிடி காயில் யூஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து பெரிய ஸ்டார்டர் ஒரு நூறு ஹெச்பி வரை நம்ம டி நூறு ஹெச்பி இரநூறு ஹெச்பி வரை நம்ம என்னது ஸ்டார்டல்ட்டாக போட்டோம்னா நமக்கு இந்த சின்ன மினியரில் வச்சு யூஎஸ்ஆர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது ஒரு தேர்ட்டி ஆம்பியர்னால் இதுக்குள்ளாடி நம்ம டேரெக்டாக இந்த சிட்டிலோடி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, நூறு ஹெச்பி வருது, ஒரு நூற்றி நாற்பது நூற்றம்பது ஆம்பியர் வரும்போது எக்ஸ்டர்னல் சிட்டியை போட்டுக்கணும். இது நம்ம அண்ணன் ஒரு டவுட்டு கேட்டிருந்தாங்க, எக்ஸ்டர்னல் சிட்டியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டி தான் இந்த பதில். தெரிஞ்சா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு சிம்பிள் தான். ஒரு டிஓஎல் ஸ்டார்டர் போட்டு வச்சுருக்கேன், பெரிய வேண்டி போட்டிருக்கேன். டிஓஎல் அடி போச்சுன்னா நமக்கு ட்ரிப் ஆகும். எதுக்காக சிடி காயில் எங்கே போட்டோம், இல்லை உங்களுக்கு சிடி காயில் இல்லை, ஒரே ஒரு யூஎஸ்ஆர் இருக்குன்னா ஸோ ஷார்ட் டெல்டாயில் இது மெயின் கான்டாக்டர் இருக்குன்னா மெயின் கான்டாக்டர் ஒரு கான்டாக்டில் மட்டும் போடுங்க, டெல்டா இல்லாட்டி போட வேண்டாம். அப்போ ஒரு கான்டாக்டில் இப்போ நீங்கள் முப்பத்தஞ்சு ஆம்பியர் செட் பண்ணிங்கன்னா எழுபது ஆம்பியருக்கு போகும்போது இது ட்ரிப் ஆகும். எழுபது ஆம்பியர் போகும்னா இதில் நீங்கள் முப்பத்தஞ்சு செட்டிங் வச்சா வரும். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நமக்கு ஒரு ஒரு வேண்டப்பட்ட அண்ணனுக்கு, அண்ணா உங்களுக்கு வேண்டி தான் அந்த ஒரு வீடியோ சிடி காயில் எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டீங்க, அதுக்கு வேண்டி போட்டிருக்கேன், தெரிஞ்சுக்கங்க.